Hello friends, இன்றைக்கி டீ கடை ஸ்டைலில் நம்ம பழம் பஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் சுகர், 3 டேபிள் ஸ்பூன் தோசை மாவு, ஒரு விஸ்கு வச்சு நல்லது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல கொஞ்சோண்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு ஊற்றிட்டோம். ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி 1/4 கப்பு ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. மொத்தம் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். ஓகே, நல்லா கரெக்டாக ரெடியாக இருக்குது பேட்டர். இப்போ நான் இதை வந்து 3 மணி நேரம் ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். ஒரு மூடி போட்டு மூடி 3 மணி நேரம் அப்படியே வச்சுக்க போகிறோம்.
3 மணி நேரமாக ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம். மாவு இப்போ நல்லா புளிச்சு வந்திருக்கு. பஜ்ஜி போடுறதுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். 3 நேந்திரப்பழம் மீடியம் சைஸால் எடுத்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ பழம் நம்ம கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் பழம் எடுத்துருக்கிறதுனால நீள வாக்கிலே வந்து 4 கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப தின்னாக கட் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துட்டோன்னா 3/4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம இப்போ பஜ்ஜி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகவும் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பழம் பஜ்ஜி சாப்பிட பிடிக்கும்னா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு 2-3 மினிட்ஸில் இந்த பஜ்ஜி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம போட்டு ஒன் சைடு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. அப்போ திருப்பி போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சுவையாக நம்ம டீ கடை ஸ்டைலில் பழம்பஜ்ஜி
ரெடி ஆயிடுச்சு.
சாயங்காலம் டீயோட ஒரு பழம்பஜ்ஜி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டோம். அவ்வளோதான், சிக்ஸ் ஸ்டைலில் பழம்பஜ்ஜி ரெடி ஆகிருக்கு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேந்திரப்பழம் வாங்கினா கண்டிப்பாக இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
மீதி இருக்கிறதும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணுறேன். மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு உடனே பஜ்ஜி போடணும்னு நினச்சிங்கன்னா போடலாம். ஏன்னா கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கணுன்னா மாவு புளிக்க வச்சு பண்ணும்போது தான் அதோட கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நேந்திரப்பழத்திலே தான் பண்ணணுன்னா இல்லை, பூவம்பழத்துலேயும் பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பஜ்ஜியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய், thank you.